அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துட்ருக்க. இன்றைய பதிவு மாணவர்களுக்கு தேர்வுகள் நெருங்கி கொண்டிருக்கின்றது. ஆண்டு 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 தேர்வு நெருங்கக்கூடிய மாணவர்கள் 6, 7, 8 மாணவர்கள் 10 வரைக்கும் தேர்வு நடைபெற்றிருக்கு. அடுத்தது 10, 11, 12 வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வுகள் நடக்க, அரசு தேர்வுகள் பொது தேர்வுகள் நடக்க குறுகிய காலம்தான் இருக்குது. ஆகவே மாணவர்கள் அனைவரும் தேர்வுக்கு தயாராக இருக்க வேண்டும். அப்போ ஒவ்வொரு பாடத்திலையும் அதிக கவனம் செலுத்தணும். அதற்குரிய எனக்கு தெரிந்த சில வழிகளை இந்த பதிவிலே உங்களுக்கு தொடர்ந்து தரவுள்ளேன். இன்று முதல் பகுதியாக ஒரு சில பகுதிகளை பார்ப்போம். 10, 11, 12 வகுப்பு பொது தேர்வில் 100% மதிப்பெண் பெற உங்களுக்கான சில எளிய வழிகள். பொது தேர்வுகள் மார்ச் முதல் துவங்க உள்ளது. தேர்வுக்கு தயாராக அதற்கு குறைவான காலமே உள்ளது. ஒவ்வொரு நிமிடத்தையும் நீங்கள் கவனமாக பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு மாணவரும் பொது தேர்வில் தங்கள் செயல் திறன்களில் கவனம் செலுத்தவும். பாடத்தில் உள்ள அனைத்து தலைப்புகளையும் கவனமாக மனதில் நிறுத்த வேண்டும். தமிழாக இருக்கலாம் அல்லது ஆங்கிலமாக இருக்கலாம், எந்த பாடங்களாக இருந்தாலும் என்னென்ன அந்த பாட புத்தகத்தில் இருக்குது என்பதை முதல் கவனத்தில் கொண்டு வர வேண்டும். அனைத்திற்கும் இயல்பான ஒரு அட்டவணை தயாரிக்க வேண்டும். கால அட்டவணை ஒன்று தயாரித்து கொள்ளுங்கள். அடுத்து குழுவாக சேர்ந்து படியுங்கள். உளவியல் கருத்துப்படி தனியாக படிப்பதை விட குழுவாக படிக்கும் பொழுது விரைவாக கற்றுக்கொள்கிறார்கள் என்று உளவியல் அறிஞர்கள் சில கருத்து சொல்கின்றார்கள். குழு படிப்பு நண்பர்களுடன் போட்டி போட்டு விரைவாக கற்றுக்கொள்கிறார்கள். முந்தைய ஆண்டு மாதிரி வினாத்தாள்களை கொண்டு பயிற்சி செய்யவும். உங்களுக்கு முன்னால் படித்த மாணவர்களுடைய வினாத்தாள்கள் அடுத்த வகுப்புக்கு மாறி இருப்பாங்க, அவங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். அல்லது வேறு வழியில் வினாத்தாள் பயிற்சி புத்தகங்கள் நிறையா இருக்குது, அது மூலமும் பயன்படுத்தலாம். அதை வினாத்தாள்கள் எடுத்து அதிலே திருப்பி திருப்பி எழுதி பார்த்து பயிற்சி செய்து கொள்ளுங்கள். மாதிரி வினாத்தாள் உங்களை தேர்வுக்கு தயார்படுத்துவதற்கான சிறந்த வழி. கருத்தை புரிந்து கொள்ளவும் பகுப்பு ஆய்வு செய்வதற்கும் உதவும். பகுத்து பகுத்து பகுதிகளாக பிரித்து தெரிந்து கொள்வதற்கும் உதவும். குறிவினா, ஒரு மதிப்பெண் வினா, இந்த மாதிரி பகுதிகளை தெரிந்து எல்லா வகுப்புகளுக்கும் எல்லா பாடங்களுக்கும் மாதிரி வினாத்தாள் புத்தகங்கள் கிடைக்கின்றன.
பலவீனமான பகுதியில் அதிக கவனம் செலுத்துங்கள். பலவீனமான பகுதினா நமக்கு கடினமாக அல்லது ரொம்ப மனப்பாடம் ஆக மாட்டேங்குது, அது மாதிரி இருக்கக்கூடிய சில பகுதிகளில் மீண்டும் மீண்டும் திருப்பி படித்து அதில் கவனம் செலுத்த வேண்டும். இதனுடைய பதிவு தொடர்ந்து உங்களுக்கு பல பதிவில் எளிய வழிகளை கற்றுத்தருகின்றேன். இந்த பதிவை பயன்படுத்தி TAMIL KSR சேனலில் பயன்படுத்தி நீங்கள் தேர்வுக்கு தயாராகுங்கள். ஒவ்வொருவரும் மனது வைத்தால் நிறைந்த மதிப்பெண்கள் பெறலாம். ஆகவே கவனத்தோடு படியுங்கள், கவனமாக அதிக மதிப்பெண் பெறுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.